போக்குவரத்து துறையில் பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற ஊழியர்களின் போராட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை அரசு போக்குவரத்து கழக பணிமனையின் வாயிலில் நடைபெற்ற கோரிக்கை விளக்க கூட்டத்திற்கு ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் தலைவர் லோகநாதன் தலைமை வகித்தார். மண்டல பொதுச் செயலாளர் சாமி இளங்கோவன், புதுக்கோட்டை வின்சென்ட், திருச்சி அழகர்சாமி, பொன்னமராவதி சின்னசாமி உள்ளிட்ட பலரும் கண்டன உரையாற்றினார்கள். மண்டல பொருளாளர் பாலசுப்பிரமணியன் நன்றி கூறினார். பஞ்சப்படி உடனே வழங்க வேண்டும், ஓய்வுகால பண பயன்களை உடனே வழங்க வேண்டும், முறையான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், வாரிசுகளுக்கு வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். பெரும்பாலும் கோரிக்கைகள் போராட்டம் என்றால் முதலில் பொதுமக்கள் தான் வைப்பார்கள். அரசு ஊழியர்களை முன்வைக்கிறார்கள் என்றால் அது கூட பணியில் இருக்கும்போது தான் வைப்பார்கள். ஆனாலும் இவர்கள் பணி நிறைவு பெற்று வீட்டுக்கு சென்ற பிறகும் அரசு இந்த ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டியவற்றை கொடுக்கவில்லை. அவர்கள் கடமையோடு உழைத்து ஓய்வு பெற்ற பிறகும் கூட உரிமையோடு கேட்க வேண்டியவற்றை ஆர்ப்பாட்டங்களும் கண்டன கூட்டங்களும் போட்டுத்தான் கேட்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக கேட்ட பிறகாவது கொடுத்து விடுகிறார்களா என்றால் அதுவும் இல்லை. அதனால்தான் அடிக்கடி இதுபோல் கூட்டங்கள் போட்டு இன்றளவும் கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார்கள். போக்குவரத்து கழக பேருந்துகளை பொறுத்த மட்டிலும் தற்போது வரை கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகித்தான் தொடர்ந்து மக்களுக்கு சேவைகள் செய்து வந்திருக்கின்றன. இப்போது வரை சேவைகளும் செய்து வருகின்றன. லிப்ஸ்டிக் வண்டி என்று சொல்லும் போது கூட நின்று நிதானித்து பயணிகளை ஏற்றி இறக்கி செல்கின்றன. காரணம் என்னவென்றால் ஆட்சி செய்யும் அரசின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்ப்பதில் போக்குவரத்து கழக ஊழியர்களின் பங்கு பெரும் பங்காகும். மாணவர்களுக்கு இலவச பயணம் வேண்டும் என்று யாரும் கோரிக்கை வைக்கவில்லை. ஆனால் அரசு முன்வந்து அதை செயல்படுத்தியது. இப்போதுள்ள அரசு தனது தேர்தல் வெற்றிக்கு பிறகு தாமாக முன்வந்துதான் மகளிருக்கு மட்டும் இலவச பேருந்து பயணம் என்று அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. இதுபோன்ற அரசின் அறிவிப்புகளால் அரசுக்கு என்ன நட்டம், போக்குவரத்து கழகத்திற்கு என்ன நட்டம் என்பதையெல்லாம் தாண்டி அறிவித்தால் அறிவித்ததுதான், அதை செயல்படுத்தியே தீர்வோம் என்ற தன்முனைப்புடன் செயல்படுத்துவதில் முதலில் பாதிக்கப்படுபவர்கள் போக்குவரத்து கழக ஊழியர்கள்தான். அதேபோல் டீசல் சிக்கனம் என்றெல்லாம் வரும் நேரங்களில் போக்குவரத்து கழகத்தின் உயரதிகாரிகளால் கொச்சைப்படுத்தி பேசுவதும் வசைபாடுவதும் இந்த துறையின் ஊழியர்களைத்தான். எத்தனை இழிவுகள் வந்தாலும் பொறுமையாக போய் பணிவுடன் நடந்து கொண்டு பயணித்தால்தான் பணியே செய்ய முடியும் என்பதாலும் எந்த வகையிலும் அரசுக்கு கெட்ட பெயர் வந்துவிடக்கூடாது என்பதாலும் தான் பொறுமையாக தங்களது கோரிக்கைகளை முன்வைத்து வந்திருக்கிறார்கள். அப்படி செயல்பட்டு பணிபுரிந்து பணி நிறைவு பெற்ற பிறகு அவர்களுக்கு சேர வேண்டிய உரிமைகள் சேராமல் இருக்கிறது என்பதால் தான் இந்த தொடர் கோரிக்கை முழக்கங்களும் வாயில் கூட்டங்களும் நடத்துவதாக சொல்கிறார்கள். அவர்களின் கோரிக்கைகளின் முழு விவரங்களையும் கேட்போம் வாருங்கள்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் புதுக்கோட்டை மண்டல பொதுச் செயலாளர் இளங்கோவன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது 1/1/1972 டாக்டர் கலைஞர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட போது அதனுடைய மூலதனம் 100 கோடி, 3000 பேருந்துகளை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு ஆள் போல் விரிந்து நிற்கின்றது. இன்றைக்கு கிட்டத்தட்ட 20,000 பேருந்துகள் இருக்கின்றது. இதனுடைய அசையா சொத்து மதிப்பு 2.5 லட்சம் கோடி, மூலதனமாக இருப்பது 25,000 கோடி. இப்படிப்பட்ட போக்குவரத்து கழகம் தினசரி 2 லட்சத்துக்கு மேற்பட்ட 2 கோடிக்கு மேற்பட்ட பயணிகளுக்கு பயண சேவை செய்கின்றது. மாணவர்களுக்கும் மகளிருக்கும் இலவச சேவை செய்கின்றது. அப்படிப்பட்ட நிறுவனத்தில் உழைத்தவர்களுக்கு, உழைத்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு கால பணப்பலன் என்பது நீண்ட காலமாக 2006 அவர்களுக்கு கொடுப்பது என்பது வெறுங்கையோடு வீட்டுக்கு ஓய்வு பெறும் நாளில் வீட்டுக்கு அனுப்புகிறார்கள். இந்த நிலை தற்பொழுது 2022 டிசம்பர் முதல் இன்றைக்கு 2024 ஜூலை வரை நீடித்து கொண்டிருக்கின்றது. அதே போல் ஓய்வு பெற்றவனுக்கு கிட்டத்தட்ட 2011 ஓய்வுகால அகவிலைப்படி என்பதை கொடுக்கப்படவில்லை. இந்த நிறுவனத்தில் பல முறை ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் 90,000க்கு மேற்பட்டோர் இருக்கின்றார்கள். இவர்கள் பல முறை போராடியும் எந்த பயனும் இல்லை. நீதிமன்றத்துக்கு சென்றும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் நீதி அரசர்கள் அத்தனை நீதிமன்றத்தின் நீதி அரசர்களும் அகவிலைப்படி உயர்வை கழக ஓய்வு பெற்றோருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் இன்று வரை கழகம் அதை இழுத்தடிக்கிறது. அப்பிள் அப்பிள் என்று சொல்லியிருக்கிறது. அப்படிப்பட்ட கலைஞரால் தான் இந்த ஓய்வுகால ஓய்வூதிய திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பிக்கப்பட்ட போது கலைஞர் அவர்கள் தொழிலாளருக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் அதை அப்பீல் செய்யும் அற்ப புத்தி இந்த ஆட்சிக்கு கிடையாது என்றார்கள். ஆனால் அவருடைய ஆட்சி கட்டளையில் அமர்ந்திருக்கின்ற இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த வழக்கை இழுத்தடித்து கொண்டே இருக்கின்றார்கள். இதன் நோக்கம் புரியவில்லை. கேட்டால் நட்டம் நட்டம் என்கின்றார்கள். பொது சேவையில் லாபம் நட்டம் பார்க்கக்கூடாது. பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்கின்றன. அதுபோல இன்றைக்கு போக்குவரத்து கழகமும் பல்வேறு பொது சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது. இதனுடைய லட்சியமாக சொல்வது லாப நோக்கம் அல்ல, சேவை நோக்கம் என்பதே முக்கியம் என்ற வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போக்குவரத்து கழகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் 90,000 பேருக்கும் ஓய்வு பெற்ற 90,000 பேருக்கும் அகவிலைப்படி என்பது 2015 நவம்பர் மாதம் வரை, நவம்பர் மாதத்திலிருந்து இன்று வரை கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்படாததற்காக இவர்கள் பல முறை 2011இல் வழக்கு தொடுக்கப்பட்டு முதன் முதலாக 2013இல் 8/11/2013 நீதியரசர் ஆறுமுகசாமி முதல் தீர்ப்பை வழங்கினார். ஓய்வு பெற்றோருக்கு, கழக ஓய்வு பெற்றோருக்கு பஞ்சப்படி உடனடியாக வழங்க வேண்டும் என்றார். ஆனால் அந்த தீர்ப்பை அரசு மதிக்கவில்லை. திரும்ப அந்த வழக்கை மேல்முறையீடு கண்டம் வழக்காக, அவமதிப்பு வழக்காக செய்தபோது 2014 டிசம்பர் மாதம் எம். சுந்தரேஷ் என்பவர் நீதியரசர் உடனடியாக கழக ஓய்வு பெற்றோருக்கு அகவிலைப்படி உயர்வை என்பதை வழங்க வேண்டும் என்றார். அவர் சொன்ன தீர்ப்பின் அடிப்படையில் 2015 நவம்பர் வரையில் வழங்கப்பட்டது. 2015 நவம்பரிலிருந்து இன்று வரை கழக ஓய்வு பெற்றோருக்கு அகவிலைப்படி என்பது கேள்விக்குறியாக இருந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை நீதிமன்றங்களும் தீர்ப்பு சொல்லியும் இன்று வரை அரசு கொடுக்கவில்லை. இப்படிப்பட்ட அரசு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒன்றை சொல்லுகிறார்கள், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது ஒன்றை சொல்லுகின்றார்கள். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் உங்கள் பிரச்சனை முறையாக தீர்க்கப்படும் என்றார். ஆளுங்கட்சி கூட்டணியில் உள்ள அத்தனை கட்சிகளும், மதிமுக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தையாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், அல்லது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், விஜயகாந்தின் கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் கழக ஓய்வு பெற்றோருக்கு பஞ்சப்படியை கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும், நேரடியாக அவருடைய கோரிக்கை வைத்தும், எல்லா தொழிற்சங்கங்களும் சொல்லியும் இன்று வரை அகவிலைப்படி உயர்வு என்பது கொடுக்கப்படாமல் 2010 என்ன பென்ஷன் பெற்றானோ அதே பென்ஷனை இன்று வரை 2024 வரை பெற்றுக்கொண்டிருக்கிறான். ஊதிய ஒப்பந்தத்தின் உயர்வும் பென்ஷனருக்கு அளிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு ஒரு முடிவு ஏற்பட வேண்டும் என்றுதான் இன்றைக்கு நாங்கள் போராட்டம் நடத்துகின்றோம். முறையான மருத்துவ காப்பீடு திட்டம் கிடைக்க வேண்டும். அதே போல் ஓய்வு பெற்றவனை வெறுங்கையோடு வீட்டுக்கு அனுப்பக்கூடாது. அவர்களுக்கு அகவிலைப்படி, பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி, விடுப்பு நாள், கம்யூட்டேஷன் ஆகியவைகளை கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று இந்த யூடியூப்பின் சார்பாக வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.